ஓ சாரி சார், அது சிக்னலை மாட்டிக்கிட்டு இருக்கேன் சார். ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன்.
வேகமா வாடா.
வந்துடுறேன் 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 சார்.
ஒரு பெரிய வீட்டில் சொகுசாக வாழ வேண்டிய ஹரிஷ் ஒரு சாதாரண டெலிவரி பாயாக வேலை செய்து கொண்டிருந்தான். அவன் டெலிவரி செய்ய போகும் இந்த ஆர்டர் அவனுடைய வாழ்க்கையையே புரட்டி போட போகும் என்று அவனுக்கு தெரியவில்லை.
எவ்வளோ நேரம்டா தற்கூரி?
Sorry sir.
பேசாத நீ. அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லு.
380 rupees sir.
தரேன், நீயும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. My dear sweetheart, today is the most memorable day for me. I'll be back. இந்தாடா.
அப்பொழுது உள்ளே நின்று கொண்டிருந்த பெண்ணின் முகத்தை பார்த்த ஹரிஷுக்கு தூக்கி வாரி போட்டது.
யாரா அது?
ஏய், என்ன தைரியம் உனக்கு? ஏன் முன்னாடியே என் பொண்டாட்டி மேல கை வைக்கிற நாயே! இன்னும் ஒரு தடவை, இன்னும் ஒரு தடவை உன் கை விரல் அவ மேல பட்டுச்சு உன்னை கொன்ன போட்டுருவான்டா.
You bloody!
Chandana, what the hell? யார் இவன்?
ஹரிஷ், என்ன செய்யற நீ? நீ யார் மேல கை வச்சேன்னு தெரியுமா? இங்க நிக்காம போயிடு. அவரு உன்ன மாதிரி பிச்சைக்காரன் இல்ல. அவரை டச் பண்ணாத. அவரை தொடுற யோகிதை உனக்கு இல்ல. இவர் சென்னையில one of the richest business man. ஆனா உனக்கு எந்த மதிப்பும் இல்ல. சாப்பாட்டுக்கு வீடு வீடா அலையிற. இந்த ஆர்டரை டெலிவரி பண்ணி தானே நீ இன்னைக்கு சாப்பிடவே போற. எக்ஸ்ட்ரா டிப்ஸ் வந்தா ராத்திரிக்கு பிரியாணி, அதுவும் இல்லைன்னா என்ன பண்ணுவ? எக்ஸ்ட்ரா பிச்சை வாங்குற பிச்சைக்காரா.
என்ன, நான் பிச்சைக்காரனா? அத நீ சொல்றியா சந்தனா? சந்தனா, நீ என்ன லவ் பண்ணியே, அதெல்லாம் அப்ப பொய்யா? சந்தனா, நீ இல்லைன்னா நான் செத்தே போயிடுவேன்.
வாட் லவ்வா? அதுவும் உன்ன புல்ஷிட். நீ உன் முகத்தை கண்ணாடியில பாத்திருக்கியா? கோடி ரூபாய் கார்ல ரிச்சா வர அசோக் எங்க? இத்து போன ஹவாய் செப்பல போடுற நீ எங்க? 10 ரூபாய் காசுக்கு அலையிற பிச்சைக்காரன் நீ. உனக்கு நான் ஜோடியா வேணுமா?
உன் கூடலாம் சேர்ந்து நான் நடந்து வெளியே போனேன்னு வச்சுக்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை பார்த்து யாரா இவ டிரைவரோட எல்லாம் சேர்ந்து சுத்திட்டு இருக்கான்னு நக்கல் அடிப்பாங்க. உன் கூட எல்லாம் சேர்ந்து மாலுக்கு போனா டிஸ்கவுண்ட் எங்கன்னு தேடுவ. பர்ஸ்ல ஒரு நயா பைசா கூட இல்லாத உன்னோட நான் சேர்ந்து வாழணுமா? எனக்கு இதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும்னு தலையெழுத்து இல்ல. உங்க வீட்டுல யாராவது பணக்காரங்க இருப்பாங்கன்னு பார்த்தா உனக்கு ஒரு வீடு கூட இல்லையேடா. இந்த மாதிரி உன் வாழ்க்கை வாழ எனக்கு சாத்தியமே இல்லை. அதான் நான் டிசைட் பண்ணிட்டேன்.
என்னடி டிசைட் பண்ண? என்னை விட தூரமா போயிடலாம்னா?
ஆமா, தூரமா போக போறேன். உன்னை நான் டிவோர்ஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏய் சந்தனா, இந்த லோஃபருக்காக நீ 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 ஏய், உனக்காக நான் என் ஃபேமிலியவே விட்டுட்டு வந்தவன்டி. என்னோட அப்பா அம்மா ஒரே மகன்னு என்னை இஷ்டப்பட்டு பிரியமா வளர்த்தாங்க தெரியுமா? ஆனா நானு அவங்க பிரியத்தை உன் பிரியத்துக்காக விட்டுட்டு வந்தேன். நீ இல்லாம என்ன பண்ணுவேன் நானு?
அது உன் தலைவிதி. நான் என்ன மாத்திக்கிறதா இல்ல. எனக்கு நீ வேணான்னு முடிவு எடுத்துட்ட.
கொண்டு வந்த பொருளுக்கெல்லாம் டிப்ஸ் கேட்காத. வேற யாருக்கும் இல்லல்ல, கொண்டு வந்ததே உன் மனைவிக்கு தானே.
ஹரிஷ், இங்க முறைச்சிட்டு இருந்தா எதுவும் மாற போறதில்ல. உன்னை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது. நீ பத்திரமா பாத்துக்காததுனாலதான் நான் உன்னை முடிச்சுக்க போறேன்.
வெயிட் சந்தனா, அதுக்குள்ள முடிச்சிட்டியா?
இன்னொரு நிமிஷம் இங்க நின்னா உன்னை கொன்னுடுவேன். Get out.
சந்தனாவிற்கு மோதிரத்தை பரிசளித்த ஹரிஷ் அதே மோதிரத்தை சந்தனாவிற்கு அணிவித்து தன்னுடைய மனைவியாக்கிக் கொண்டு அவனும் வீட்டோடு மாப்பிள்ளையாக ஆனான்.
Excuse me sir.
இது எப்படிப்பட்ட ப்ராஜெக்ட் தெரியுமா? பாரு, தப்பா இருக்கு. நீ நாளையில இருந்து வேலைக்கு வர வேணாம்.
அது
Get out.
எங்கு தேடியும் வேலை கிடைக்காததால் ஹரிஷ் பல அவமானங்களை அடையத் தொடங்கினான்.
என்னாச்சு, இன்னைக்கும் வேலை கிடைக்கலையா? வேலை கிடைக்கலன்னு கவலைப்படாதீங்க. நாளையில இருந்து வீட்டு வேலையெல்லாம் பாருங்க. மருமகனே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னொரு தடவை க்ளீன் பண்ணு. என்னடா இப்படி வீட்டு வேலை செய்யறமேன்னு கவலைப்படாத. நல்லா சாப்பிட்றல்ல, சாப்பிட்டது செரிக்க வேண்டாம். சரியான தண்ட சோறு. எல்லார் வீட்லயும் ஆம்பளைங்க உழைக்கிறாங்க, பொம்பளைங்க குடும்பத்தை பாத்துக்கிறாங்க. ஆனா நம்ம வீட்டுல எல்லாம் உல்டாதான். மக சம்பாதிக்கிறா, மருமக எல்லாத்தையும் காலி பண்றாரு. என் பொண்ணுக்காக நான் எவ்வளவு கனவு கண்டு வச்சிருந்தேன். நீ வந்து அது எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கிட்ட.
அம்மா கொஞ்சம் சும்மா இருக்கியா? மறுபடியும் எல்லாத்தையும் ஆரம்பிக்காத.
நீ சப்போர்ட் பண்றதுனாலதான் இப்படி இருக்காரு. வேலைக்கு போய் காசு சம்பாதிச்சு கொடுத்து 4-5 மாசத்துக்கு மேல ஆகுது. சொந்தக்காரங்க முன்னாடி தலைய காட்ட முடியல. சந்தனா, இன்னும் காலம் இருக்கு. முதல் வேலையா டிவோர்ஸ் கொடு இவனுக்கு. நானே நல்ல சம்பந்தமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அம்மா, நான் ஆபீஸ் டென்ஷனையே பார்க்க முடியாம இருக்கேன். இதுல நீ வேற. எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமா தெரியல. அதெல்லாம் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
அது இல்லம்மா.
அம்மா, தலையே போனாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். ஹரிஷ் கண்டிப்பா ஒரு நாள் பெரிய ஆளா வருவான்.
ஹரீஷ்.
ஆ.
ஹரீஷ்.
ஆ.
ஹரீஷ்.
ஆ, இதோ வந்துட்டேன் மாமா. மாமா சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, அவசரமாக நான் கொஞ்சம் ஆஃபீஸ் போகணும். ஷூ பாலிஷ் போட்டு தெரியா? என்ன பார்க்குற? உனக்கு வேற ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா என்ன?
ஆ, போடுறேன் மாமா.
டாய்லெட்ல ஸ்மெல் வருது, கொஞ்சம் க்ளீன் பண்ணிடு.
ஆ, சரிங்க அத்தை. ஆ, பாலா இந்தா.
யார் அது ஃபோனில்? ஏன் கட் பண்ணி விடுற?
அது என் ஃப்ரெண்டு.
ஓ ஃப்ரெண்டா? பாலா தானே? அவன் ஏன் கால் பண்ணுறான்?
ஏன் கேட்குற? சந்தேகப்படுறியா? என்ன சில பிஸ்னஸ் பத்தி பேசுவான்.
இங்கே பாரு சந்தனா, நீ பாலா கூட எப்போ வேணாலும் பேசலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏ இடியட், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கியா? அது என் பர்சனல் விஷயம், உனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீ உன் வேலையை பாரு.
அண்ணே, அந்த கிளச் பிளேட்டை கொஞ்சம் சரி பண்ணுங்க.
ஹரிஷ், எத்தனை வருஷம் ஆச்சு உங்ககிட்ட பேசி? எப்படி இருக்க? என் மேல அவ்வளோ கோவமா? ஒரு நாள் கூட என் ஞாபகம் வரலையா? நீ வீட்டை விட்டு போனதுல இருந்து உனக்காகவே காத்திருந்து காத்திருந்து என் உயிரை வச்சுக்கிட்டு இருக்கேன்டா.
தாத்தா, நான் நல்லா இருக்கேன் தாத்தா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை தாத்தா.
என்கிட்டயே பொய் சொல்றியா? என்ன பிரச்சனை? உன் தாத்தாடா நானு. உன்னோட கஷ்டம் எனக்கு தெரியாதா?
இல்லை தாத்தா, நான் வீட்டை விட்டு வந்ததுல இருந்து நிறைய விஷயம் நடந்துருச்சு. அதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது தாத்தா. அதை விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நீ ஒரு காரியம் பண்ணு, நாளைக்கு வீட்டுக்கு வா. ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன், அதை பத்தி உன்கிட்ட பேசணும். எனக்கும் வயசாகுதில்ல, இனிமே என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு தெரியும்.
சரி தாத்தா. ஏ சந்தனா, என்னை நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டேல. உனக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்குறேன்டி, கற்று தரேன். நாளைக்கு நம்ம காலேஜ் ரீயூனியனா? நான் சந்தோஷமா இருந்ததே காலேஜ் டேஸில் தான். நான் இதை மிஸ் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக போகணும். ஏய் ஏய் ஏய், வெளியே வா. கண்ணு தெரியல உனக்கு? எங்க பார்த்துட்டு வண்டி ஓட்டுற?
You rascal, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா? பாரு, என்னோட ஹோசா பிராண்ட் காரை வீணாக்கிட்ட நீ.
ஹே யத்விகா, நீயா? ஆக்சுவலி நீ தான் ராங் வேல வந்து மோதிட்ட, அதான் இப்படி ஆயிடுச்சு. நான் பிரேக் போட்ட வண்டி நிக்கல.
ஒழுங்கா பதில் சொல்லு. என் லெவல் என்னன்னு தெரிஞ்ச உடனே எல்லா தப்பையும் ஏன் மேல சொல்றியா? நீ ஆஃப்டர் ஆல் வச்சிருக்கிறது இந்த ஓட்டு வண்டி, ஆனா என்னோடது
ஹே, அவங்க சினிமா ஹீரோயின் தானே?
அவங்க படம் சூப்பரா ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்த ஹோட்டலை பத்தி உனக்கு தெரியுமா? இந்த ஓட்ட பைக்கை ஓட்டிட்டு இருக்க.
மேடம், நாளைக்கு நீங்க அரசு கம்பெனி ப்ராஜெக்ட்ல சைன் போட்டாகணும். இந்த இஷ்யூஸ் பெரிய ப்ராப்ளம் ஆயிட போகுது. நீங்க விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ச்சே, மூடெல்லாம் ஆஃப் பண்ணிட்டான் லோஃபர். ஹேய், உன்னை மட்டும் சும்மா விட மாட்டேன்.
என்னடி நீ, அவன் உன் கிளாஸ்மேட் தானே?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அத சொல்றதுக்கான யோகிதை அவனுக்கு இல்ல.
எவ்வளவு சின்ன ஆளா இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேசலாம்ல.
எப்பா, இவனை மாதிரி ஆளை பார்த்தாலே வெறுப்பா வருது. இந்த லோ கிளாஸ் லோஃபரை யார் இன்வைட் பண்ணது? ச்சே.
சொல்லு, எப்படி போகுது office?
As usual. Hey Harish, Chandana உன் கூட இல்லையா இப்போ?
ஆமாடா, நிஜம்தான். இனிமே அவளுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவ யார் கூட வேணாலும் சுத்தட்டும், I don't care.
Hey Harish, Harish.
ஹே பிச்சைக்காரனே, இந்தா நீ கிஃப்ட் கொடுத்த செகண்ட் ஹேண்ட் போன். இத நீ வச்சு சேல் பண்ணிக்க. ரெண்டு வேலையாவது சாப்பிடலாம். அதனால கண்ட ராத்திரியில பிச்சை எடுக்க அவசியம் இல்லை.
சந்தனா, ஒன்னு சொல்லட்டுமா? நம்ம சில்வர் ஸ்கிரீன் மீடியால இவனுக்கு ஒரு ஆபீஸ் பாய் வேலை கொடுத்தா என்ன? பாவம், சாப்பாடு கூட இல்லாம கஷ்டப்படுறான். ஆமாண்டா, அது எப்படி நீ ஏன் சந்தனாவோட ஹஸ்பண்டா இருந்தா? சரியா ரெண்டு வேளை சாப்பாடு கொடுக்க கூட யோக்கியதை இல்ல. இன்னொரு தடவை என் சந்தனா கண்ணுல பட்ட மவன.
ஓ பேபி, இந்த தேர்ட் கிளாஸ் கிட்ட நமக்கு என்ன பேச்சு? வா, நம்ம டின்னருக்கு வேற ஏதாவது ரொமான்டிக் பிளேஸ்க்கு போவோம். 10 ரூபாய் காசுக்கு அலையிற பிச்சைக்காரன் நீ.
அது எப்படி நீ ஏன் சந்தனாவோட ஹஸ்பண்டா இருந்தா?
இந்த லோ கிளாஸ் லோஃபரை யார் இன்வைட் பண்ணது?
இந்தியாவின் மிகப்பெரிய நிறுவனமான அரசு குரூப் ஆஃப் மீடியாவின் தலைமை நிர்வாக அதிகாரி மாறியுள்ளார். அதனுடன் Arasu media silver screen media private limited நிறுவனத்தில் முதலீடு செய்கின்றனர். அரசு மீடியா பிரைவேட் லிமிடெடின் புதிய CEO யார்? அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த விஷயம் இன்னும் சில நொடிகளில் தெரிய வரும்.
Be ready for the big day.
It's time. Let's make the announcement. நமது அரசு மீடியாவின் புதிய சிஇஓவாக எனது அன்பு பேரனை நியமிக்கிறேன். இனி ஹரிஷ் தான் அரசு மீடியாவின் முழு பொறுப்பு.
மேடம், அரசு மீடியா CEO.
What?
Delivery பாயாக வேலை பார்த்துக் கொண்டிருந்த ஹரிஷ் ஒரே இரவில் அரசு கம்பெனியின் சிஇஓவாக ஆனது எப்படி? ஹரிஷ் ஏன் தன் உண்மையான அடையாளத்தை மறைத்து ஏழையாக வாழ்ந்தான்? இதன் பின்னணியில் உள்ள மர்ம ரகசியம் என்ன? ஹரிஷ் தன் குடும்பத்தை விட்டு பல வருடங்கள் விலகி இருக்க காரணம் என்ன? உயிருக்கு உயிராக காதலித்த சந்தனா ஏன் ஹரிஷை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும்? ஏழை என்ற காரணத்தினால் ஹரிஷை விட்டு சென்ற சந்தனா இந்த உண்மை தெரிந்தால் என்ன செய்வாள்? மீண்டும் ஹரிஷுடன் சேர்வாளா? அவளை ஹரிஷ் ஏற்றுக்கொள்வானா? ஹரிஷை அவமானப்படுத்திய யத்விகாவுக்கு என்ன நடக்கும்? யத்விகாவுக்கு தன் கம்பெனி ப்ராஜெக்டை கொடுப்பானா ஹரிஷ்? அடிக்கடி அசிங்கப்படுத்தும் தன்னுடைய மாமியார் திலகவதிக்கு ஹரிஷ் அரசு மீடியாவின் CEO என தெரிந்தால் என்ன நடக்கும்? இந்த சுவாரஸ்யமான கேள்விகளுக்கு விடை தெரிய
The King.